ஆயிரம் தோழரு நாணாக்கமாடச் சென்ற அந்த அரசு சொன்னாலே வந்தார் தாயே நேரம் நல்லம் தன்தானே நல்லா ரெண மேலாக அந்தாடம் மனதீனம் போலிங்க ஆயிரம் தோழரு மேல ஒன்றுமாயம் நான் அடிந்தேன் அங்கு மற்றோருடன் மரத்தேரு தய இந்த மோதிச்சுமா சிறிய பங்கானம் தானே எோரு மோடி சம்மா நல்ல விவரம் என்ன சொல்லும் இங்கே தாயே அப்படிதும் நைந்தரெல்லாம் அங்கு அன்போடே ஒன்று கூட தாயிரம் தாயே